பிரசாந்த் பாண்டியராஜ் இயக்கத்தில் Soori, AishwaryaLekshmi, சுவாசிகா, ராஜ்கிரண் மற்றும் பலர் நடித்துள்ள படம் மாமன். மாமனும் மருமகனும் இடையே உள்ள உருக்கமான உறவு, அதில் ஏற்படும் முரண்பாடுகள், பின்னர் உருவாகும் மாற்றங்கள் போன்றவைதான் படத்தின் மையமாகிறது. பாபா பாஸ்கர் மற்றும் சுவாசிகா தம்பதிக்கு 10 ஆண்டுகளுக்குப் பிறகு ஆண் குழந்தை பிறக்கிறது. கருவிலேயே இருந்து அந்த குழந்தையின் மீது மாமனான Soori பாசத்தை காட்ட ஆரம்பிக்கிறார். அதே நேரத்தில் சூரியும் ஐஸ்வர்யா லட்சுமியும் திருமணம் செய்கிறார்கள். ஆனால் குழந்தையின் சுறுசுறுப்பு காரணமாக கணவனுடன் நேரம் செலவழிக்க முடியாத AishwaryaLekshmi அதனால் மனமுடைந்த நிலையில் இருப்பதுடன் தம்பதிக்குள் தகராறும் ஏற்படுகிறது. மாமனிடம் அதிக பாசம் கொண்ட சிறுவனை பார்த்த பாபா பாஸ்கர் தன் மகன் மீது அன்பு காட்ட முடியவில்லை என வேதனையடைகிறார். குடும்ப உறவுகளில் பிளவு ஏற்படத் தொடங்குகிறது. Soori தனது மருமகனை பிரிந்து போவதற்கும் சூழ்நிலை உருவாகிறது. இவற்றையெல்லாம் தாண்டி குடும்ப உறவுகள் மீண்டும் ஒன்றுபட்டனவா என்பதுதான் கதையின் மீதி. Soori தனது நடிப்பில் உணர்ச்சிபூர்வமாக மிகவும் நன்றாக நடித்துள்ளார். அவருக்கு ஜோடியாக நடித்த ஐஸ்வர்யா லட்சுமியும் தன் வேடத்தில் நன்கு பொருந்தியுள்ளார். சுவாசிகா தனது பாத்திரத்தில் வேறு ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியுள்ளார். சிறுவன் பிரகீத் சிவன் பாராட்டத்தக்க நடிப்பை வெளிப்படுத்தியுள்ளார். விமலின் கேமியோ காட்சி சிறு நேரமே இருந்தாலும் சிரிக்க வைத்துச் செல்கிறது. பின்னணி இசை கதையின் உணர்வுகளை மேலும் உயிர்ப்பிக்கிறது. மொத்தத்தில் படம் குடும்பத்தோடு அமர்ந்து பார்க்க ஏற்றதொன்றாக அமைந்துள்ளது. ஆனால் நகைச்சுவை கலவையை கொஞ்சம் கூடுதலாக கொண்டிருந்தால் படம் இன்னும் பரவலாக செல்வாக்கை பெற்றிருக்க வாய்ப்பு இருந்திருக்கும்.